இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டினா ரெண்டு பீஸ் எடுத்தும் போது ஃபைவ் ஹண்ட்ரட்னா Five hundred.
Two fifty, five hundred. ஆ,
இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ண்ணா.
ஃப்ரீ ஷிப்பிங்னா ரெண்டா எடுத்தா.
ஆமாம், ரெண்டாயிரத்தா ஃபைவ் ஹண்ட்ரட், ரெண்டு ஷூ ஃபைவ் ஹண்ட்ரட்னா.
Okay okay.
Courier charges எதுவுமே கிடையாது. சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு டென் வரையும். இது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் வெரைட்டி இருக்குண்ணா.
ம், ஆமாம்.
ஸ்டாக் சூப்பராக இருக்கணும். அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே ரப்பர் பாட்டம். இது ஒரு நிறைய பீஸ் எடுத்திருந்தோம் நம்ம.
ம் ம் ஓகே
நிறைய ஸ்டாக் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
ஓகே ஓகே.
இருக்கிற வரையும் இதுவுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துறோம்.
ஃப்ரீ ஷிப்பிங்கா? ஓகே.
ஆமா, ஆல் ஓவர் இந்தியா. இது வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு டென் வரையும் இருக்குது.
ம், ஓ ஓகே.
இதெல்லாம் மூணு ஷூ ஆயிரம் ரூபாண்ணா நம்ம கிட்ட.
செவன் டு டென் வரைக்கும் இருக்கா?
இதுலயும் செவன் டு டென் வரையும் இருக்கு. இது எல்லாமே நம்ம வந்து த்ரீ பீஸ் தௌசண்ட் தான்.
ஓகே,
எது வேணுமோ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா. ஃபோர் டபுள் நைன் மட்டும் தானே.
ஃபோர் டபுள் நைன்.
சைஸ் மட்டும் செவன் டு டென் வரையும் இருக்குண்ணா. வெளியில செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கிறது எல்லாமே நம்ம ஃபிளாட்டா அந்த ரேஞ்சு கொண்டு வந்திருக்கோம்ண்ணா.
கண்டிப்பாக. ஓகே ஓகே,
எல்லாமே நியூ மாடல் தானே. பாட்டம் எப்படி இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக.
இந்த சோல் இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் விற்பாங்கன்னா நம்ம அதுவுமே நம்ம அதே ரேட்டு தானே கொடுத்துட்டு இருக்கோம்.
ம், ஓகே, ஃபோர் double nine தான்.
சேம் ரேட்டு நம்ம ஃபோர் டபுள் நைன் தான். நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் வாட்டி ரிவீல் பண்றது.
ஓ, சூப்பராக இருக்குது ப்ரோ.
இது பாருங்கண்ணா.
இது நியூ மாடலா?
ஆமா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
வேற லெவல் இது, செம்மையாக இருக்குது.
கலர் ஒரு நாலு கலர் இருக்குண்ணா.
ஓகே ஓகே,
சூப்பரா இருக்கும். செவன் டு டென்னு சைஸ்.
செம்ம செம்ம. ஓகே,
இதெல்லாம் இன்னும் யாரும் உங்க ஷோ பண்ணியிருந்துட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோல.
ஆமாம், இன்னும் வரல இது. சூப்பராக இருக்குது ப்ரோ இதெல்லாம்.
ஃபுல் ப்ளூ, சோலும் கீழே ப்ளூ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கந்தஞ்சாவடியில் பார்த்தீங்கன்னா மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஷூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷனில் வந்து ஷூ வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரோ வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. மார்க்கெட்டில் சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் வராத கலெக்ஷன்ஸ் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. எஸ்பெஷலி நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன். மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா எனக்கு தெரியல. எனக்கு வந்து இது புதுசு தான். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு ப்ரோ வந்து கொடுக்குறாரு. இதெல்லாம் இதெல்லாம் பாருங்க, செம்மையான கலெக்ஷன், நியூ கலெக்ஷன். இதுல நிறைய கலர்ஸ் வச்சிருக்காரு. ஃபோர் டபுள் நைன் தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வெளியே ஃபோர் டபுள் நைன் கிடைக்காது, சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் தான் இருக்கும். பட் மார்க்கெட்ல வந்திருக்கா தெரியல. மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன்ல இந்த மாதிரி shoes வந்து நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஃபர்ல இந்த வீடியோல நிறைய shoes வந்து கொடுக்க போறாரு. மூணு ஷூ பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன், அது ஒரு ஆஃபர் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி shoes வந்து ரெண்டு எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். பட் அதுக்கு வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாரு. இது வந்து இந்த சாட்டர்டே சண்டே மட்டுமே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஷூ வந்து ஒரு வெரைட்டி இருக்கு, த்ரீ டபுள் நைன், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங். மற்றபடி உங்களுக்கு மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு. த்ரீ டபுள் நைன்ல கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு. லோஃபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஃபுல் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாத்தீங்கன்னா என்னென்ன ஷூ என்னென்ன ரேட் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ.
ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க?
சூப்பரா இருக்கேண்ணா.
ஓகே, நடுவில் ரொம்ப ஆமா,
ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி சேலும் கொஞ்சம் அவ்வளோ ஸ்லோவாக தான் இருந்துச்சு.
சரி
இப்போ திரும்பி ஸ்டாக்லாம் நிறைய வந்திருக்கு.
சரி ப்ரோ.
சரி, வீடியோ போட்டு திரும்பி ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குண்ணா.
ஓகே, ஸோ என்ன பார்க்க போறோம் இந்த வீடியோ? ம்
ஸ்டார்டிங் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து ஒரு லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரையும் தான் ப்ரீமியம் செக்மெண்ட் எல்லாமே.
ம் ப்ரீமியம்.
வெளியில ஒரு செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கிறது எல்லாமே நம்ம ஃபோர் டபுள் நைன் தான்.
ம்,
ஃபிளாட்டா இந்த வீடியோ நம்ம எல்லாமே காட்ட போகிறது ஃபிளாட்டா ஃபோர் டபுள் நைன்.
ஓகே,
அது போக சில மாடல்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம்ண்ணா.
ஃப்ரீ ஷிப்பிங்கு.
நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கு, எந்த சார்ஜஸும் இல்லாமல் வெறும் நம்மளுக்கு கூகுள் பேல கேஷ் அமுச்சு விட்டுட்டாங்கன்னா அமுச்சு விட்டுட்டாங்கன்னா நம்ம பே அவங்களுக்கு கொரியர் கூட போட்டு விட்டுலாம்.
ம், ஓகே
அதுக்கு சார்ஜஸ் எதுவுமே கிடையாதுண்ணா.
ஓகே, சரி, ஓகே.
ஃப்ரீ தான் நம்மளுக்கு. நம்ம ஷாப் லொகேஷன் எங்க இருக்குன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்கண்ணா.
ம்
கந்தஞ்சாவடி பூர்விகா ஷோரூம்க்கு அப்படியே பேக் சைடுண்ணா.
ம்
இது எங்க பாத்தீங்கன்னா பாலவாக்கத்துக்கும் கந்தஞ்சாவடிக்கும் லிங்க் ரோடுனா இது. அதுல தான் நம்ம இது இருக்கு.
Link road. Okay
maybe நிறைய பேர் கஸ்டமர் ஃபோன் பண்ணி இருந்திருப்பாங்க, கால் பிக் பண்ணிருக்க முடியாது. வாட்ஸ்அப்ல வந்தாங்கன்னா மெசேஜ் பண்ணாங்கன்னா இது பண்ணிடலாம்ண்ணா.
ஓகே
அவங்களுக்கு எது வேணும்னு சொல்லிட்டு போட்டோஸ் கூட அனுப்பிச்சிடலாம். மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் வேற இருக்குண்ணா நம்மளுது.
ஓகே
மாடல் நம்ம கிட்ட வர வர அதுல ஃபுல்லாவே நம்ம போஸ்ட் போட்டுருவோம்னா, அது போக நம்ம வீடியோலயும் வந்துடும்ண்ணா.
ம் ஓகே ஓகே
நம்ம இப்போ புதுசா ஸ்டாக் வந்தோடனே நம்ம வீடியோல எல்லாத்துலயுமே வந்துடும்ண்ணா.
சரி சரி ஆ பார்த்துலாம் ப்ரோ.
இப்போ கலெக்ஷன் பார்த்துக்கலாம்ண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டினா.
Two fifty.
ஆமா, ரெண்டு பீஸாக எடுத்தும் போது ஃபைவ் ஹண்ட்ரட்னா.
Five hundred. ம் ஆ
ஃபைவ் ஹண்ட்ரடு. இது வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ண்ணா.
ஃப்ரீ ஷிப்பிங்னா ரெண்டாக எடுத்தா.
ஆமா, ரெண்டாயிரத்தா ஃபைவ் ஹண்ட்ரட், ரெண்டு ஷூ ஃபைவ் ஹண்ட்ரட்னா.
Okay okay கிடையாது.
courier charges எதுவுமே கிடையாதுண்ணா இதில்.
ஓகே.
ஆமா, எந்த எங்க இருந்தாலும் ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கே பண்ணிடலாம்ண்ணா இது.
ஓ, இந்தியா ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கா?
ஆமா, ஃப்ரீ ஷிப்பிங்கு.
ஓகே, ரெண்டாக தான்.
டூ ரெண்டு பீஸாக தான் எடுக்கணும். ஃபைவ் hundred, ரெண்டு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்னா.
Okay okay
இதுல colour மாத்தி எடுத்துக்கலாம். சைஸ் பாத்தீங்கன்னா செவன் டு டென் வரையும் இருக்குது.
seven to ten. Okay ம்
ஆமா, என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கலாம், இல்ல சைஸ் கூட மாத்தி எடுத்துக்கலாம், எப்படி வேணும் எடுத்துக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் தான்.
ஓகே, ஃப்ரீ ஷிப்பிங் ரெண்டு எடுக்கணும்.
பட் ரெண்டு பீஸ் எடுக்கணும்னா ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே.
ஆமா, இது பாத்தீங்கன்னா இம்போர்ட்டட் வெரைட்டி இருக்குண்ணா.
ம்
இதுலயும் நம்ம கிட்ட ஒரு ஐம்பது அறுபது பீஸ் கிட்ட இருக்கும்.
ஓகே ஓகே ஆ ஆமாம்.
இது ஸ்டாக் சூப்பரா இருக்கணும். அது ஃபுல்லா பாத்தீங்கன்னா கீழே ரப்பர் பாட்டம். இது ஒரு நிறைய பீஸ் எடுத்திருந்தோம் நம்ம.
ம் ம் ஓகே
நிறைய ஸ்டாக் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
ஓகே ஓகே ஃப்ரீ ஷிப்பிங்கா?
இருக்கிற வரையும் இதுவுமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துறோம்.
ஓகே.
ஆமா, ஆல் ஓவர் இந்தியா. இது வந்து சைஸ் பாத்தீங்கன்னா செவன் டு டென் வரையும் இருக்குது.
ம் ஓகே
இதுல நிறைய சைசஸ் மாடல் நிறைய இருக்குன்னா இது எல்லாமே நம்ம வந்து ஜஸ்ட் அவங்க ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனாங்கன்னா அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கே பண்ணிடலாம்ண்ணா.
ஓகே ம் ஓகே Free shipping three double nine.
ஆமா, three double nine price.
Okay.
ஆமா, த்ரீ டபுள் நைன் ப்ரைஸ்.
ம்
இதுவும் சோல்லாம் நல்லா ஹெவியா இருக்கும்னா ரஃப் யூஸ்க்கு தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்னா.
நல்லாயிருக்கும், இது ஹெவியாக இருக்கும். ரஃப் யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆமாம்,
இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பண்ணிட்டு அவங்களுக்கு, ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அதனால கட் ஆயிருதுண்ணா.
free shipping three double nine.
free shipping courier charge பாத்தீங்கன்னா இப்போ ஷூவே நம்ம கம்மியா தான் கொடுக்குறோம்.
Okay okay
அது வேற கொரியர் சார்ஜ் பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா நூறு ரூபா அந்த மாதிரி ஆயிருது.
ம் ஓகே
ஸோ இந்த வாட்டி நம்ம ஃப்ரீயா ஃப்ரீ ஷிப்பிங்கே இது பண்ணிருக்கோம்னா.
ஓகே ஓகே
அது போக இந்த யோகி மாடல்லாம் நம்ம ஆல்ரெடி மூணு ஷூ ஆயிரம் ரூபா நிறைய கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ம் ஓகே ஓகே மூணு ஷூ ஆயிருமா?
ஆமா, இதெல்லாம் மூணு ஷூ ஆயிரம் ரூபாண்ணா நம்ம கிட்ட.
ஓ ஓகே Okay okay
three piece thousand சொல்லிட்டு நிறைய போயிட்டு இருக்கு.
ம்
இது மீதி கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கு ஸ்டாக்கு.
ஓகே ஓகே
வர வர கொடுத்துட்டு தானே இருக்கேன். இதெல்லாம் மூணு ஷூ ஆயிரம் ரூபாண்ணா.
ஓகே இதுலேயும் செவன் டு டென் வரைக்கும் இருக்கா?
இதுலயும் செவன் டு டென் வரையும் இருக்கு.
ஓகே
இதுல ஸ்போர்ட்ஸ் எல்லாம் கூட இருக்குண்ணா. இந்த பாருங்க, ஸ்போர்ட்ஸ் மாடல்லாம் இருக்குது.
ஓகே ஆ
இதெல்லாம் ஆன்லைன் கொரியர் சார்ஜஸ் வரும்ண்ணா இதுக்கு மட்டும். இதெல்லாம் இதுக்கப்புறம் எல்லாமே கொரியர் சார்ஜஸ் வரும்ண்ணா.
okay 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 okay
அந்த ரெண்டு வேரியன்ட் மட்டும் நம்ம கிட்ட கொரியர் சார்ஜஸ் எதுவுமே கிடையாதுண்ணா.
ம் ஓகே ஓகே ஓகே
ஃபுல்லாவே ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதுல நிறைய மாடல்ஸ் எல்லாம் இருக்குண்ணா.
ஓகே ஓகே
கலர்லாம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஷூ வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தான்ண்ணா.
ஓ, மூணு ஷூ ஆயிரம்.
மூணு ஷூ ஆயிரம் ரூபாய் தான். இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு.
Okay,
சைஸ் பாத்தீங்கன்னா செவன் டு டென் வரையும் இருக்குண்ணா.
seven to ten.
ஆமா, எல்லாமே ஸ்டாக் கிளியரிங் பண்றது தானே. ஏன்னா மாடல் நிறைய அப்டேட் ஆயிட்டே இருக்குண்ணா.
Okay okay ஆமாம், புது புது.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஷூ ஆயிரம் ரூபாய்.
ம் ஆமாம் ஆமாம்.
நம்ம four fifty four hundred last வீடியோல போட்டிருக்கோம்.
ஓகே
இது எல்லாமே நம்ம வந்து த்ரீ பீஸ் தௌசண்ட் தான்.
ஓகே
எது வேணுமோ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்
இந்த டேரக்டா ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி வாங்கினாங்கன்னா நிறைய பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணா உங்களுக்கு.
ஓகே ஓகே ம் ஓ, ஃபுல் பிளாக் ஃபைவ் ஹண்ட்ரடா?
அடுத்தது இதெல்லாம் பாருங்கண்ணா, ஃபைவ் ஹண்ட்ரட்ண்ணா இது.
ஓகே.
ஆமா, இதுல எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்குண்ணா. இது பாருங்கண்ணா, ப்ளூ, இதுல ஒயிட் இருக்கு.
ஆ, இது நல்லாயிருக்கும். ஓகே.
கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குண்ணா.
ம்
கிரே இருக்கு. இதை பாருங்கண்ணா, ஃபோர் டபுள் நைன் மட்டும் தாண்ணா.
four double nine.
Size மட்டும் செவன் டு டென் வரையும் இருக்குண்ணா.
Okay okay
eleven twelve இல்லைண்ணா, இதுல எல்லாமே செவன் டு டென் வரையும் தான்.
okay okay
four double nine மட்டும் தான்.
ம்
இது பாருங்கண்ணா, ஒயிட்டு.
ஓகே, சூப்பராக இருக்குது. எல்லாம் ஃபோர் டபுள் நைன்.
எல்லாமே நியூ. ஆமா, எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான். வெளியில செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கிறது எல்லாமே நம்ம ஃபிளாட்டா அந்த ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்கோம்ண்ணா.
கண்டிப்பாக. ஓகே ஓகே
எல்லாமே நியூ மாடல் தான்ண்ணா. இது பாருங்க, சோல்லாம் பாருங்க எப்படி டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கீழே பாட்டம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த சோல் இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் விற்பாங்கன்னா நம்ம அதுவுமே நம்ம அதே ரேட்டு தானே கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ஓகே, ஃபோர் Double nine தான்.
சேம் ரேட்டு. ஆமா, ஃபோர் டபுள் நைன் தான். கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குண்ணா.
ம்
ஸோ அவங்க கஸ்டமர் ஆன்லைனுக்கு இது ஃபோட்டோ கூட அனுப்பிச்சிடலாம். நான் மெசேஜ் பண்ணாங்கன்னா டேரெக்டா, இல்லைனா கொரியர் கூட பண்ணிடலாம் நம்ம.
ஓகே ஓகே. ம்
இல்லை வீடியோ கால் பண்ணா கூட நான் காமிச்சிடலாம்ண்ணா.
காட்டிடலாம். ஓகே.
இது பாருங்க, நியூ மாடல் இது. நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் வாட்டி ரிவீல் பண்றது.
ஓ, சூப்பராக இருக்குது ப்ரோ.
இது பாருங்கண்ணா.
இது நியூ மாடலா?
ஆமா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
வேறு லெவல் இது, செம்மையாக இருக்குது.
கலர் ஒரு நாலு கலர் இருக்குண்ணா.
ஓகே ஓகே
சூப்பரா இருக்கும். செவன் டு டென்னு சைஸ்.
ஓகே,
இதுல ப்ளூலாம் பாருங்கண்ணா, வேற லெவல்ல இருக்கும் ப்ளூ.
செம்மையாக இருக்குது ப்ரோ. செம்ம செம்ம. ஓகே,
இதெல்லாம் இன்னும் யாரும் உங்க ஷோ பண்ணியிருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோல.
ஆமாம், இன்னும் வரல இது. ஓகே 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 ஓகே, இருக்கா?
இதுக்காக தான் மெயினாக வீடியோ போட்டதுண்ணா. இதெல்லாம் ஸ்டாக்கும் நிறைய இருக்குண்ணா. ஒரு டூ ஹண்ட்ரட் பீஸ் பக்கம் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
இதெல்லாம் பாருங்கண்ணா, மிக்சிங் தான் எல்லாமே. மிக்சிங்ல ஒரு டூ ஹண்ட்ரட் பீஸ் பக்கம் இருக்கு. எல்லா மாடலுமே டிஃப்ரெண்டா இருக்கும். அதுல எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே, சூப்பராக இருக்குது ப்ரோ.
நிறைய வந்திருக்குண்ணா, கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு.
ம்
ஏன்னா சீசன் இப்போ இல்லாதனால கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கு ஸ்டாக்.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் பாருங்கண்ணா, இதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கணும். இது பாருங்கண்ணா,
ஓ, சூப்பராக இருக்குது ப்ரோ இதெல்லாம்.
ப்ளூ, ஃபுல் ப்ளூ, சோலும் கீழே ப்ளூ.
அதான்.
இதுல நிறைய கலர்ஸ் நிறைய ஆப்ஷன் இருக்குண்ணா.
ஓகே ஓகே,
இதை பாருங்க, பிஸ்தா கிரீன் பாருங்கண்ணா,
பிஸ்தா கிரீனா? ஓகே, பக்கா ப்ரோ, செம்மையாக இருக்கு.
ஆஷ் எல்லாமே செவன் டு டென் வரையும் இருக்குண்ணா size.
ம் seven to ten. Okay, four ninety nine தானா?
Price பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்டி நைன் மட்டும் தான்ண்ணா. ஆமா, ஃபோர் நைன்டி நைன் மட்டும் தான். இப்போ காமிச்சது எல்லாமே ஃபோர் நைன்டி நைன் மட்டும் தான்ண்ணா.
ஓ, பரவாயில்ல ப்ரோ, செம்ம ரேட்டு.
டேரெக்டா இங்கே வந்ததுக்கப்புறம் ரேட்லாம் மாற்றி சொல்லி சைஸுக்கு எல்லாம் ரேட் இல்லைடா.
ஓ, இதெல்லாம் நியூ கலெக்ஷன், செம்மையாக இருக்குது.
எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். வெறும் வெறும் ஃபோர் டபுள் நைன்.
ட்ரெண்டிங் ஃபோர் டபுள் நைன்.
ஆமாண்ணா, ஆமாம், ஆன்லைன்.
அதுவும் ப்ரைஸ் பாருங்களேன், ஃபோர் டபுள் நைனு பாருங்க, செம்மையாக இருக்குது இந்த கலரு.
இதை பாருங்கண்ணா, நம்ம வீடியோ போட்டாலே ரெண்டு நாள்ல மேக்ஸிமம் ஸ்டாக் காலி ஆயிரும்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லைன்னா சாட்டர்டே, இப்போ நீங்கள் ஃப்ரைடே ஷூட் பண்ணுறீங்களா, சாட்டர்டே சண்டே தான் நம்மளுக்கு மெயினாக.
ஆமாம், கண்டிப்பாக காலி ஆகிடும்.
ஏன்னா கொரியர் போட்டால் காலி ஆயிரும்.
ரைட்டு.
ஆமாம், ஸோ ஸ்டாக் இருக்கு நிறைய.
ம் ஓகே, ஃபோர் டபுள் நைன் தான்.
ஸோ ஸோ சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கோங்க. இந்த எஸ்ஆர்எக்ஸ் மாடல் எல்லாமே எல்லாமே ஃபோர் டபுள் நைன் மட்டும்.
ஓகே
ஃபோர் டபுள் நைன். இதுலேயும் கலர் ஆப்ஷன் இருக்குண்ணா. எல்லாத்துலேயுமே கலர்ஸ் இருக்குண்ணா.
ஓகே ஓகே.
எல்லாமே ஃப்ளாட்டாக ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான்ண்ணா.
ம்
இதில் பாருங்க, ஃபுல் ஒயிட் இருக்குது. இதை பாருங்கண்ணா,
ஆ
நிறைய ஸ்டாக் இருக்குண்ணா நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
எல்லாமே நம்ம வந்து ரீசனபிள் ப்ரைஸ்ல கொடுத்துடலாம்.
ம்
ஆஃபர் மாதிரி கிடையாது, கிளியரன்ஸும் கிடையாது, கோல்டு ஸ்டாக் அந்த மாதிரியும் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ்ல கொடுத்துடணும். அது பாருங்க, விஐபி.
கண்டிப்பாக. ம்
விஐபியில் ரெண்டு மாடல் இருக்குண்ணா.
ம்
ரெண்டுமே நம்ம அந்த ரேட்டு கொடுத்துடலாம்.
ரெண்டுமே.
ஆமா, இதுதான் நான் விஐபியில் ரெண்டு மாடல்ண்ணா. இது இது எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓகே. ஓ, Okay okay okay.
டபுள் ஷேடு வருதாண்ணா. சோலும் டிஃபரன்ஸ் வருது பாருங்க. இந்த சோல் வேற, இந்த சோல் வேற.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அதுவும் வேறு மாதிரி இருக்கும்.
ஆனா நம்ம ரெண்டு சோலுமே சேர்த்தே ஃபோர் டபுள் நைன் கொடுத்துறோம்ண்ணா.
ஃபோர் டபுள் நைன் தான்.
ஆமா, இந்த சோல் எடுத்தாலும் இதுவுமே ஃபோர் டபுள் நைன், இதுவுமே எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
இதுவும் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான்.
இல்லை சைஸ் என்னென்ன கொடுக்குறீங்க?
சைஸ் செவன் டு டென் தான்.
Seven to ten.
எல்லாத்துலயுமே செவன் டு டென் வரையும் இருக்குண்ணா.
Okay okay
எல்லாமே செவன் டு டென் இருக்கு. டென் சைஸ் கொஞ்சம் சீக்கிரமா சேல் ஆகணும். ஏன்னா எப்படின்னா எல்லாருமே ஒரு எயிட் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன் சைஸ்.
okay.
அவங்களும் டென் தான் கேட்கறாங்க.
ம் ம் okay okay okay.
ஸோ நம்ம இருக்கிற வரையும் கொடுத்துறோம். அதுக்கு extra charges எதுவுமே கிடையாதுண்ணா. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே ஃபோர் டபுள் நைன் தான்.
Four double nine தான்.
ஸ்போர்ட்ஸ் மாடல், என் மாடல் இது நல்லா இருக்கும்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
இது ஃபோர் டபுள் நைன் தான்.
புது மாடல்லாம் நிறைய பேர் ரேட் அதிகமாக வச்சு விற்கிறாங்க.
நிறைய வந்திருக்குண்ணா. ஆமாண்ணா,
நீங்கள் புது மாடலே ரேட் கம்மியாக தான் கொடுக்குறீங்க.
இந்த பாருங்கண்ணா, ஃபோர் டபுள் நைன் எல்லாமே.
ஆ இதெல்லாம் ஃபோர் டபுள் nine.
அந்த இப்போ நெக்ஸ்ட் வரது வரது மட்டும் எல்லாருமே வந்து ஒரு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா ரேட் வச்சு கொடுத்துருவாங்கன்னா, ஆனா நம்ம கிட்ட அந்த மாதிரி இல்லாம அதுவுமே நம்ம ஒரே ரேட்டு தான் கொடுத்துருவோம்.
ஆமாம்,
பழைய ரேட்ல, ஆமா பழைய ரேட்டுமே அதேக்கே கொடுத்துருவோம் நம்ம.
ஏன்னா புது இதெல்லாம் வைப்பாங்க, நீங்கள் புதுசே.
ஃபோர் டபுள் நைன்கே கொடுத்துருவோம்.
அதான் அதான் சூப்பர் ப்ரோ.
நம்ம மெயினா நம்ம இந்த ஆமா சீக்கிரமா காலி ஆயிடுது.
அதனால தான் உங்களுக்கு சீக்கிரமாக காலி ஆகுது.
அப்பதான் என்னால நிறைய கலெக்ஷன் காட்ட முடியும்.
ஆமாம்,
இப்போ இந்த கலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட யார்ட்டையும் இருக்காது.
இல்லை.
ஸோ நம்ம அதை சீக்கிரம் சீக்கிரமா அப்டேட் காட்டுறோம்னா அந்த இடத்துல நம்ம போட்டு காலி பண்ணிடுறோம் ஸ்டாக் எல்லாத்தையுமே.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது பாருங்க, ஃபெராரி ரெட்டு பாருங்கண்ணா, ஃபுல் ரெட்டு.
பா ரெட்டு, ஃபுல் ரெட்டு செம்மையாக இருக்குது ரெட்டு.
இதுல செவன் டு டென் வரையும் இருக்கு.
Okay okay.
இதுல ஒரு ஃபைவ் கலர்ஸ் இருக்குண்ணா. இதுலயுமே ஒரு ஃபைவ் கலர்ஸ் இருக்கு.
ஃபைவ் கலர்ஸ் இருக்கா?
ஆமா, white, Black, ash இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா.
Okay, white. Okay okay.
இதுவுமே ஃபோர் டபுள் நைன் தானா.
Four double nine தான்.
ஆமா, இதெல்லாம் பிளாக்னா நிறைய ஃபாஸ்ட் மூவிங்ண்ணா. அது பாருங்கண்ணா,
ஆமாம் ஆமாம். பிளாக்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். பிளாக் ரெட்டு.
ஃபோர் டபுள் நைன் மட்டும் தானா. ஜஸ்ட் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்தாங்கன்னா கொரியர் பண்ணிடலாம் நம்ம.
ம் கொரியர் பண்ணிடலாம்.
ஆமா, அட்ரஸ் மட்டும் சென்ட் ப்ராப்பர் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டாங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிடலாம் உங்களுக்கு.
ம் Okay okay.
இது பாருங்கண்ணா, ஃபுல் ஒயிட்டு. ஃபுல் ஒயிட்டு எல்லாருமே ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு தானே கொடுப்பாங்க.
ம் ம் ம்
இதுவும் நம்ம கிட்ட ஸ்பெஷலா நிறைய ஸ்டாக் இருக்கு.
ஓகே ஓகே.
வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும் தானே இது.
ஃபோர் ஹண்ட்ரட் தான். Three double nine.
ஆமா, three double nine three double nine கொடுத்து ஒயிட் ஷூ எடுத்துக்கலாம் நம்ம கிட்ட.
Okay, white shoe எடுத்துடலாம். Okay okay.
ஏன்னா இந்த ரேட்டு இது மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சு போகணும்னா நம்ம அதுவுமே ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மாதிரி பூட் ஸ்டைல்லாம் கூட இருக்குண்ணா.
ம் ஓகே. பூட் ஓப்பா ஒயிட்டு ஃபுல்லு.
ஒயிட்ல இதெல்லாம் பூட்லாம் இருக்குது.
ஆ okay okay.
இதுலயே கலர்ஸ் இருக்குண்ணா. Black, White, sandal, ash இந்த மாதிரி கலர்லாம் அதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்குண்ணா.
ஆ okay ஓகே
அடுத்து இந்த மாடல் பாருங்கண்ணா, நோகில இந்த ஒரு மாடல். இது ஓல்டு மாடல் தான் இது.
ஓகே ஓகே.
இது த்ரீ டபுள் நைன் தரணும் நம்ம.
Three double நைனா?
ஆமா, த்ரீ டபுள் நைன். இந்த மாடல் ஃபர்ஸ்ட் நல்லா போயிட்டு இருந்துச்சு.
ஆ ஆ நிறைய இருக்குது.
நம்ம கிட்ட ஸ்டாக் நிறைய இருக்குண்ணா அதுல. ஆமா, எப்படியும் பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பீஸ் பக்கம் இருக்குது. ஆமா, ஹண்ட்ரட் பீஸ் பக்கம் இருக்குது இதுல.
ஹண்ட்ரட் இருக்கா? Okay okay.
Four hundred ஒர்த்துண்ணா இது.
Super bro.
இதுல கலர்ஸ் ஒரு நாலு கலர் இருக்குண்ணா.
ம் ஓகே.
ஒயிட்டு, ஆஷ், இதுலயே கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம் ஓகே.
ஸோ டேரக்டா ஷாப்பை விசிட் பண்ணிட்டு கலர் செக் பண்ணிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக.
வெறும் ஃபோர் டபுள் நைன் மட்டும் தானே அது.
ம்
இது பாருங்கண்ணா, அதுலயே ஆஷ் கூட இருக்கு பாருங்க.
okay.
Three double nine
Three double nine worth bro. இதெல்லாம் த்ரீ டபுள் நைன் கிடைக்காது ப்ரோ.
three double nine. ஆமா, த்ரீ டபுள் நைன் யாருமே கொடுக்க மாட்டாங்கண்ணா.
கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இதுலயே மேல மெஷ் மாதிரி ஒன்று வரும், அதுவுமே இருக்கு, இதுவுமே இருக்குன்னா ஸ்டாக் எது இருக்குதோ அவங்க கஸ்டமரா இருக்கு.
ஆ ஆ
சீக்கிரமா இருந்தாங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி கிராப் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல இங்க பாருங்கண்ணா, மெஷ் மாதிரி வருதா, மேல நெட்டட் மாதிரி வருதா, இதுல நார்மல் வருது பாருங்க.
மெஷ்ஷு. ம் ஓகே ஓகே ஓகே
ரெண்டுமே ஒரே பேஜ் தான், ரெண்டுத்துலயுமே கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ சீக்கிரமா எந்த கஸ்டமர் வந்து கிராப் பண்ணிக்காங்களோ அவங்களுக்கு கிடைச்சிரும்ண்ணா.
கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய பேர் டக்குன்னு வந்துட்டாங்கன்னா நம்ம கொரியர் போட்டுனா அப்புறம் இல்லைன்னு இருக்காதுண்ணா ஸ்டாக்கு.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது பாருங்கண்ணா, star model.
Star model. Okay.
இதுவுமே ஃபோர் டபுள் நைன் மட்டும் தானே.
Four double nine. Okay.
ஆமா, இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்துடும். ஃபோர் டபுள் நைன் மேக்ஸிமம்ண்ணா நம்ம.
ம் மேக்ஸிமம் அவ்வளோதான்.
ஆமா, மேக்ஸிமம் ரேட்டே ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான்ண்ணா.
ம்
அதுக்கப்புறம் நம்ம கிட்ட பர்கன் ஸ்டாக் கூட இருக்குண்ணா.
ஆ six fifty.
ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி தான்ண்ணா இதெல்லாம். ஆமா, இதுவுமே ஸ்டாக் கம்மியாக தான் இருக்கு.
Okay okay.
Size பார்த்தீங்கன்னா செவன் டு லெவன் வரையும் இருக்குண்ணா. eleven, ஆமா லெவன் நிறைய பேர்கிட்ட இருக்காது.
Seven to eleven
இதுல நான் லெவன் வரையும் இருக்கணும் நம்ம கிட்ட சைஸ்.
நல்லா இருக்கு ப்ரோ இது.
ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தானே.
Six fifty. Okay.
ஆமா, சிக்ஸ் ஃபிஃப்டி. இதே கார்க்கு சோல் தான், சிக்ஸ் ஃபிஃப்டிண்ணா.
ம் Okay okay.
Colour option இருக்கணும் அதுலயும் நிறைய பிளாக் இருக்கு பாருங்க.
ம் ஓகே.
சூப்பரா இருக்கும்ண்ணா பிளாக்லாம்.
கண்டிப்பாக. இதான் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்.
இதுலயே டபுள் ஸ்டாப் இருக்கு. எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தானே அது.
ம் சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ளாட்டா. ஓகே.
சாண்டல்ஸ் மாடல் இது.
அதுலயே டபுள் ஸ்டாப் இருக்கு.
ம்
இதுல ப்ரௌன் ஒன்று இருக்குண்ணா.
ப்ரௌனுப்பா. கலர்ஸ் இருக்கு.
இது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி தானா ஃபிளாட்டா.
ம் ம்
இப்போ இந்த கவுண்டர்ல ரேக்ல இருக்கிறது எல்லாமே மூணு பீஸ் ஆயிரம் ரூபாண்ணா.
ஓகே ஓகே
இந்த இந்த சைசஸ் இருக்காது. இது இந்த ரெண்டு கவுண்டருமே சைசஸ் இருக்காதுண்ணா.
ஆ
சைஸ் பார்த்தீங்கன்னா செவன் இருக்கும், சில மாடல்ல எயிட் இருக்கும், அந்த மாதிரி கட் சைசஸாக இருக்கும். அது எல்லாமே நம்ம கிளியரன்ஸ்க்காக, ஏன்னா அப்போ தான் நியூ நியூ ஸ்டாக் உள்ள அப்டேட் பண்ண முடியும் அதுக்காக. ஸோ இது எல்லாமே மூணு ஷூ ஆயிரம் ரூபாய். மூணு ஷூ ஆயிரம் ரூபாயிலையும் நம்ம கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குண்ணா.
ஓகே ம்
அடுத்தது லோஃபர்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து இருக்குண்ணா.
த்ரீ ஃபிஃப்டி.
ஆமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தாண்ணா.
ஓ ஓகே.
த்ரீ ஃபிஃப்டி, இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா செவன் டு டென் வரையும் இருக்கணும் size.
Seven to ten. Okay.
இது எல்லாமே நம்ம பேஜ்ல இருக்கு. நம்ம மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு இன்ஸ்டா பேஜ் இருக்கு, அதுலேயே போட்டோஸ் எல்லாமே போட்டுருவோம்.
ம் ம் ஓகே.
அதுல இருந்து எடுத்து நம்ம ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சு கூட கஸ்டமர் பை பண்ணிக்கலாம்.
ம்
இல்ல டேரக்டா வீடியோ கால் பண்ணா கூட காமிச்சிடலாம் நான் உங்களுக்கு.
okay.
இது ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் இருக்குண்ணா லோஃபர்.
Five hundred three fifty starting.
இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட். ஆமா, த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் தானா.
Okay.
லாஸ்ட்டே ஃபைவ் ஹண்ட்ரட் தானா நம்ம கிட்ட எல்லாமே.
ம் கண்டிப்பாக
ஸோ சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு, நிறைய ஸ்டாக்கும் இருக்கு நம்ம கிட்ட. ஸோ இந்த சாட்டர்டே சண்டேவை மிஸ் பண்ணாம ஃப்ரீ ஷிப்பிங்ல, அது சாட்டர்டே சண்டே மட்டும் தான், ரெண்டு நாள் மட்டும் இந்த ஃப்ரீ ஷிப்பிங்.
கண்டிப்பாக. ம் ஃப்ரீ ஷிப்பிங்கு.
ஆமா, ஃப்ரீ ஷிப்பிங் இது.
ம்
ஸோ சீக்கிரமா கிராப் பண்ணிக்கலாம் இது.
கண்டிப்பாக ப்ரோ.
தேங்க்ஸ்ண்ணா.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. உங்களுக்கு அதில் ஏதாச்சும் கலெக்ஷன் பிடிச்சதுன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரோ நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ், அதனால வந்து சீக்கிரமா நீங்கள் ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் இது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நியூ மாடல், அதுவும் ரேட் வந்து கம்மியாக கொடுக்கறதுனால சீக்கிரமாக காலி ஆயிடும். நம்ம வீடியோ போட்டாவே மேக்ஸிமம் டூ த்ரீ டேஸ் தான் கலெக்ஷன்ஸ், அவ்வளோ குயிக்காக உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடும். அதனால வந்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கோங்க. அந்த டூ ஃபிஃப்டி shoes வந்து ரெண்டு எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல, அது நீங்க ரெண்டா எடுத்தா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், அது வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறாரு. இன்னொன்று அந்த இம்போர்ட்டட் ஷூ காட்டியிருப்பாரு த்ரீ டபுள் நைன், அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங். மற்றபடி இந்த சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷூ கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது வந்து கட் சைஸ் தான், என்ன சைஸ் இருக்கோ அந்த சைஸ் தான். அது வந்து மூணு ஷூ வந்து ட்ரிபிள் நைன், அது வந்து ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி வித் shoes தான். மூணு ஷூ வந்து triple nine, just clearance sale மாதிரி தான் கொடுக்குறாரு. ஏன்னா இப்போ ஷூ வந்து உங்களுக்கு அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. அதனால இது கிளியர் பண்ணிட்டு நியூ கலெக்ஷன் கொண்டு வரதுக்காக அது வந்து சம் ஆஃபர் கொடுத்துருக்காரு. மூணு ஷூ பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன், கண்டிப்பா அது கிராப் பண்ணிக்கோங்க. அது ஓகே shoes கூட இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ல இருந்து டென் வரைக்கும் இருக்கும். பட் அதுல என்ன சைஸ் இருக்கோ அதுதான் நீங்க எடுத்துக்கணும். மற்றபடி நியூ கலெக்ஷன்ஸ் நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் செம்மையா இருக்கு. ஃபோர் டபுள் நைன், இதெல்லாம் சீக்கிரமா கிராப் பண்ணிக்கோங்க. ஒரு டூ ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ப்ரோ நம்பருக்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாரு. சாட்டர்டே சண்டே மட்டும் தான் அந்த ஃப்ரீ டெலிவரி. அதனால வந்து சீக்கிரமா நீங்க கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல வாட்ஸ்அப்ல ஒரு வாய்ஸ் மெசேஜ் வச்சிருங்க, கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.